ஜாதி தலைவர்களின் பின்னால் யாரும் கொடியேற்றி கொண்டு போகாதீர்கள். ஜாதி தலைவர்கள் ஜாதியை பயன்படுத்துகிறார்கள், ஜாதி மக்களை பயன்படுத்துகிறார்கள். அவர்களுக்குத்தான் லாபம். அவர்கள் பின்னால் செல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நஷ்டமே. அதுதான் எப்படி என்பதை நாம் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த அரசியல், இந்த பெரிய பெரிய அரசியல் கட்சிகள் இந்த ஜாதி தலைவர்களை உருவாக்கி இருக்கிறது. அவர்களாக உருவாகவில்லை. ஒவ்வொரு ஜாதியிலும் ஒரு ஒரு ஜாதி கட்சி தலைவர்களை உருவாக்கி, ஏனென்றால் இது தேர்தல் கலாச்சாரத்தை உருவாக்குவது, தேர்தலில் ஓட்டு பிரிப்பதை நிர்ணயிக்கிறது இந்த ஜாதி. எனவே ஒவ்வொரு ஜாதியிலும் ஒரு ஒரு ஜாதி கட்சி தலைவரை இந்த பெரிய கட்சிகள் வழிநடத்துகிறது. அவர்கள் வாழ்வதற்கும் அவர்கள் ஆண்டுதோறும் செலவுக்கும் இந்த பெரிய கட்சிகள் இந்த ஜாதி கட்சி தலைவர்களுக்கு பணம் கொடுக்கிறது. இந்த ஜாதியை ஒரு வாத்து கூட்டம் போல் கூட்டிக் கொண்டு போங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது தமிழ்நாட்டில். ஒரு வாத்து போச்சுன்னா அதுக்கு பின்னாடியே போகும். அது மாதிரி அந்த ஜாதி தலைவர், ஜாதி கட்சி தலைவர் அந்த கொள்கை என்ன, அந்த ஜாதிக்காக அவர் என்ன செய்ய போகிறார், அவர் இருப்பதால் அந்த ஜாதிக்கு என்ன பயன், இவற்றையெல்லாம் பார்க்காமல் அந்த ஜாதி கட்சி தலைவர் பின்னால் ஒரு கூட்டம் வாத்து கூட்டம் போல் சென்று கொண்டிருக்கிறது. அந்த வாத்து கூட்டத்திற்குத்தான் இந்த பதிவு. அந்த வாத்து கூட்டம் உங்களில் ஒருவர் யாராக இருந்தால், உங்களது நண்பர்களாக உங்களது உறவினர்களாக இருந்தால் இவற்றை அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்க பார்த்து தெளிவு பெறட்டும். இந்த ஜாதி கட்சி தலைவர்கள் எந்த வேலைக்கும் செல்வதில்லை. ஆனால் அவர்கள் ஆடம்பரமாக வாழ்கிறார்கள். யார் அவர்களுக்கு பணம் தருவது? அவர்களும் எந்த வேலைக்கும் செல்வதில்லை, அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களும் எந்த வேலைக்கும் செல்வதில்லை. இந்த ஜாதி கட்சி தலைவருடைய முழு நோக்கம் என்ன என்றால் இந்த ஜாதி கோட்பாட்டை அப்படியே கட்டி காப்பது. இரண்டு ஜாதி மக்களையும் கோட்பாடோடு கட்டி காத்து இரண்டு ஜாதியில் உள்ளவர்களை தான் சண்டையிடச் செய்வார்கள். இவர்கள் இரண்டு ஜாதி தலைவர்களும் ஜாதி கட்சி தலைவர்கள். குறிப்பாக ஒன்றை கவனிக்க வேண்டும், ஜாதி தலைவர்களை கொண்டாடுங்கள், ஜாதி கட்சி தலைவர்களை கொண்டாடாதீர்கள். இன்னொன்றை நீங்கள் இதை கவனமாக தெரிய வேண்டும். ஏனென்றால் இந்த வீடியோவை பார்த்துவிட்டு சிலர் வெறுப்பவர்களும் இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த தமிழகத்தில் ஒரு 50% பேர் ஜாதி கட்சி பின்னாடி இருக்கிறார்கள், ஜாதி கட்சியினுடைய கொள்கைகளை ஏற்று நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த பதிவை பார்க்கும்போது உங்களுக்கு கோபம் வரலாம். நான் சொல்வது ஜாதி தலைவர்களை கொண்டாடுங்கள். ஜாதி தலைவர் யார் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் ஜாதி கட்சி தலைவர்களை கொண்டாடாதீர்கள். ஜாதி தலைவர் என்பவர் வேறு, ஜாதி கட்சி தலைவர் என்பவர் வேறு. எனவே இந்த ஜாதி கட்சி தலைவர்கள் தான் இந்த ஜாதியை தூண்டிவிட்டு தூண்டிவிட்டு கௌரவ கொலைகளை ஏற்படுத்துகிறார்கள். நாமெல்லாம் நாம் பாட்டுக்கு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த ஜாதி கட்சி தலைவர்கள் இது என் ஜாதி, என் ஜாதிக்கென்று ஒரு வர்ணம், என் ஜாதிக்கென்று ஒரு கொடி, என் ஜாதிக்கென்று ஒரு சின்னம், இவற்றையெல்லாம் ஒரு 100 ஆண்டுகளாக இந்த ஜாதியை அழிய விடாமல் பாதுகாத்துக் கொண்டே வருகிறார்கள். இதனால் இவர்களுக்கு என்ன நன்மை? ஜாதி இல்லாமல் இருந்தால் மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருப்பார்கள், சண்டை போட மாட்டார்கள், கலப்பு திருமணம் நடக்கும், நன்றாக வாழ்வார்கள். ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழர்கள் அனைவரும் தமிழர்களாக தலைநிமிர்ந்து நிற்பார்கள், ஜாதி என்பதை ஒழித்துவிட்டு. ஆனால் அது நடக்க விடாமல் பார்த்துக் கொள்வதுதான் இந்த ஜாதி கட்சி தலைவர்களுடைய வேலை.
இந்த வேலையைத்தான் ஏனென்றால் இந்த தமிழர்கள் எல்லாம் ஜாதிகளாக பிரிந்திருப்பதால் மட்டும்தான் இங்கு அரசியல் செய்ய முடிகிறது. இந்த ஜாதி கட்சி தலைவர்கள் பிளப்பு நடத்துகிறார்கள். கண்டிப்பாக இந்த ஜாதிகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட 100 ஆண்டுகளுக்கு பிறகோ அல்லது ஒரு 1000 ஆண்டுகளுக்கு பிறகோ ஒற்றுமையாகிவிட்டால் தமிழர்கள் தலை நிமிர்ந்து விடுவார்கள். அப்படி ஆகக்கூடாது. ஏனென்றால் அவர்களால் அரசியல் நடத்த முடியாது. இதனை காரணம் கொண்டுதான் இந்த ஜாதி கட்சி தலைவர்கள் ஜாதியை ஒரு வாத்து முட்டை போல் அடகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். இதனால் இந்த ஜாதியில் இருப்பவர்களுக்கு எந்த பயனும் இல்லை, ஜாதி கட்சி தலைவருக்கு மட்டும்தான் பயன். சரி, இந்த தலைமுறையோடு இந்த ஜாதி கட்சி நின்று விடுமா என்று பார்த்தால் இல்லை. என் தலைமுறையையும் தாண்டி அவனது மகன் அந்த ஜாதி கட்சி தலைவராக உருவெடுக்கிறான். அப்படி என்றால் இந்த ஜாதியையும் மதத்தையும் தூண்டிவிட்டு அவற்றை வைத்து அரசியல் செய்து கொண்டு மக்களை துன்புறுத்துகிறார்கள். நீங்கள் நன்றாக கவனியுங்கள். ஒவ்வொரு ஜாதி கட்சி தலைவர்களும் ஜாதியை தூண்டிவிட்டு மக்களை துன்புறுத்துவதால் தான் இங்கு கௌரவ கொலைகள் நடக்கிறது. மக்கள் எல்லாம் மறந்து விட்டார்கள் ஜாதி என்பதை. ஆனால் இவர்கள் அடிக்கடி மேடைகளிலும் சரி தனது கொடிகளை காண்பித்து ஜாதியை தூண்டிக்கொண்டே இருக்கிறார்கள். மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள், இது நம் ஜாதி, இது நம் இனம் என்று சொல்வதால் தான் இங்கு அடுத்த ஜாதியில் ஒருவன் திருமணம் செய்ய முடியவில்லை. அப்படி திருமணம் செய்தால் கூட கௌரவ கொலையின் மூலம் அவர்கள் கொன்றொழிக்கப்படுகிறார்கள். எனவே இதுவும் ஒரு ஆரோக்கியம்தான். ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் ஜாதியை ஒழிக்க வேண்டும். அப்போதுதான் ஆரோக்கியமான ஒரு சமுதாயம் ஏற்படும். எங்கு ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் உருவாகிறதோ அங்குதான் நிம்மதியாக, மன நிம்மதியாக மக்கள் எப்போது வாழ்கிறார்களோ அப்போதுதான் அங்கு நோய் நொடி குறைகிறது. ஏனென்றால் இப்போது புள்ளி விவரத்தின்படி மன அழுத்தத்தினால்தான் அதிகமான நோய்கள் இங்கு மக்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. நிம்மதியான வாழ்க்கை எப்போது கிடைக்கும்? ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் உருவாகும் போதுதான் கிடைக்கும். அந்த ஆரோக்கியமான சமுதாயத்தை யார் உருவாகாமல் தடுப்பது? இந்த ஜாதி கட்சி தலைவர்கள். நமது தமிழகத்தில் ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு ஜாதி கட்சி தலைவர்கள் அல்ல, ஒன்றுக்கும் மேற்பட்ட ஜாதி கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள். ஒரு ஜாதிக்குள்ளேயே அடித்து புரண்டு கொள்ளும் அளவிற்கு இந்த ஜாதி கட்சி தலைவர்கள் மக்களை வலுவேற்றுகிறார்கள். மீண்டும் யோசியுங்கள், நமது முன்னோர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள், நமது சந்ததியினர் எவ்வாறு வாழ வேண்டும் என்பது நமது கையில் தான் இருக்கிறது. எனவே ஒவ்வொருவரும் சிந்தித்து, நீங்கள் வேலூரில் உள்ள சினேகா வாங்கியது போல் ஜாதி மதம் அற்றவர் என்ற சான்றிதழ் வாங்க தேவையில்லை. ஜாதி கட்சி தலைவர்கள் பின்னால் போவதை நிறுத்தி விடுங்கள். ஏனென்றால் நான் ராமநாதபுரத்தை சேர்ந்தவன் தான். நான் அதிகமாக மதுரையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இங்கு உள்ள எந்த கிராமங்களுக்கு போனாலும் அங்கு இந்த ஊரில் எந்த ஜாதி இருக்கிறது என்பதை உடனே தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் நீங்கள் ஒரு கிராமத்திற்குள் உள்ளே நுழையும் போது அங்கு ஒரு கொடி பறந்து கொண்டிருக்கும். அது அந்த ஜாதியின் பெயரை சொல்லிக்கொண்டே பறந்து கொண்டிருக்கும். ஒரு வர்ணம் அந்த கிராமங்கள் முழுவதும் ஒரு வர்ணம் பூசப்பட்டிருக்கும். அந்த வர்ணம் அந்த ஜாதியை சொல்லிக்கொண்டே இருக்கும். இதைத்தான் இந்த ஜாதி கட்சி தலைவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் இவர்கள் கட்சி நடத்துங்கள், ஆனால் ஜாதியின் பெயரில் ஏன் கட்சி நடத்துகிறீர்கள் என்பதுதான் கேள்வி. அதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் பின்னால் அதிக இப்போது நாம் எல்லாம் அறிவு பெற்று விட்டோம், கல்வியில் வளர்ச்சி அடைந்து விட்டோம், ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு பட்டதாரிகள் வந்து விட்டோம். இப்போது வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கிறோம், அது ஒரு பிரச்சனை. ஆனால் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு பட்டதாரிகள் வந்ததற்கு பிறகும் கூட இன்னும் சாதி கட்சி தலைவர்கள் பின்னால் ஒரு கூட்டம் போய் கொண்டிருக்கிறது. எனவே தயவு செய்து ஒவ்வொரு கிராமங்களில் இருக்கக்கூடிய ஜாதியை வெளிப்படுத்தக்கூடிய அந்த வர்ணங்களை ஒழியுங்கள். ஜாதி கட்சி கொடிகளை தூக்கி எறியுங்கள். அது நமது தேசிய கொடி அல்ல, அதை பிடித்து கொண்டே அலைய வேண்டாம். நாம் எல்லாம் எப்போது ஜாதி கட்சி தலைவர்களை ஒழிக்கிறோமோ அப்போது தமிழகத்தில் கலவரங்கள் குறையும். நாம் எப்போது ஜாதி கட்சி தலைவர்களை ஒழிக்கிறோமோ அப்போது ஒவ்வொரு ஊரிலும் நிம்மதியான வாழ்வு பிறக்கும். எப்போது நமது ஜாதி கட்சி தலைவர்களை ஒழிக்கிறோமோ அப்போது ஒவ்வொரு மனிதனும் சுயமாக சிந்திப்பான். எப்போது நம் ஜாதி கட்சி தலைவர்களை ஒழிக்கிறோமோ அப்போது ஜாதியை மறந்து பிற ஜாதியை நேசிப்பான். கலப்பு திருமணங்கள் இங்கு அதிகமாகும், கௌரவ கொலைகள் குறையும், ஆரோக்கியமான ஒரு சமுதாயம் உருவாகும். எனவே நமது அடுத்த கட்டமாக ஆரோக்கியமான மனிதனை உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல் ஆரோக்கியமான சமுதாயத்தையும் உருவாக்குவோம். இந்த பதிவை அனைவருக்கும் பகிருங்கள்.